ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மன மனதை அடக்கிறவன் உத்தமன் அப்படிங்கிற வசனம் இருக்கு. பொதுவா இந்த வார்த்தைய நம்ம வாசிக்கும் போது நமக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இல்லையா? ஏன்னா வேதத்தின்படி அமைதியிலா இருக்கிறவனும் பலவான், அதாவது தன் மனதை அடக்குகிறவனையும் கர்த்தர் பலவான்னு சொல்லுகிறாரு. ஆனா பராக்கிரமசாலியை பார்த்தும் தேசத்தை எல்லாம் கை கொள்ளுகிறவனை பார்த்தும் அவன் அவ்வளவு தூரம் பலன் உள்ளவன் இல்லை அப்படின்ட்டு தேவன் சொல்லுகிறார். இது உலக பார்வையில எவ்வளவு அற்பமான ஒரு வார்த்தை இல்லையா? உலகத்துல எங்கேயுமே யார் ஆளுகை மிக்கவங்களா இருக்கிறாங்களோ, யாருடைய வார்த்தைக்கு ஜனங்களெல்லாம் பயப்படுகிறாங்களோ, யாருடைய வார்த்தைக்கு எல்லா காரியங்களும் நடக்குதோ அவங்கள தானே பலவான்னு சொல்லுவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், மனதை அடக்குகிறவன் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நீடிய சாந்தத்திற்கும் பலத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்கு. அப்போ நம்ம டே டு டே லைஃப்ல இந்த நீடிய சாந்தம் அப்படிங்கிறது நம்மளால கை கொள்ளக்கூடிய ஒரு காரியமே இல்லை. ஆனா நம்ம எஜமானராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார், அந்த யூதாஸ் காரியோ தன்னை காட்டி கொடுக்க வரும்போது கூட அவர் அமைதலா இருக்கிறார். எல்லாரும் தன்னை அடிக்க போகும்போது கூட அமைதலா இருக்கிறார். பிலாத்துவின் முன்பாக கேள்வி கேட்கும் போது கூட அவர் அமைதலா இருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் அவர் அவர் மேல சுமத்தப்பட்ட அந்த கடமையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல நிக்கல. அவர் ரொம்ப பலன் உள்ளவராக இருந்ததுனால இந்த பலவீனர்களுக்கு நான் இந்த காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவங்களுக்கு புரியாது, நான் எந்த காரியத்தை சொன்னாலும் விளங்கி கொள்ளுகிற ஞானம் அவங்களுக்கு இல்ல, அதனால இந்த இடத்துல நான் அமைதியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு அவர் முடிவு செய்கிறார். இதுதான் சரியான வழி. நம்ம எல்லாத்தையும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எல்லாவற்றையும் அவர்களுக்கு விளக்கி காட்டலாம் முடியாது. அவங்க சிலர் தப்பா எடுத்துப்பாங்க, சிலர் நம்மள ரொம்ப மோசமா நினைப்பாங்க, இவங்க இப்படிதான் கேரக்டர்னு டிசைடே கூட பண்ணிருவாங்க. ஆனாலும் சில சில காரியங்களை சில சந்தர்ப்பங்களை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லவே முடியாது. நம்ம போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலை, அந்த வலி நமக்கு தான் தெரியும். அந்த வலிய நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கன்வே பண்ணவே முடியாது. நான் இத்தனை மணிக்கு உங்க வீட்டுக்கு வாரேன்னு சொல்லலாம், ஆனா அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம பட்ட பாடுகளை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் முடியாது. இது போலதான் இந்த மிகுந்த சமாதானம், இந்த மனதை அடக்குகிறவன் நீடிய சாந்தம் உள்ளவனை உலகம் பார்க்கும்போது ரொம்ப அற்பமாக பார்க்குது. நிறைய பெண்களை வந்து என்ன செய்வாங்கன்னா ரொம்ப கீழாக நினைப்பாங்க. நம்ம பொதுவா வந்து எனக்கு மித்த ஊரை பத்தி எல்லாம் தெரியல, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் கொஞ்சம் ஆண் பெண்ணுக்கு கொஞ்சம் சரிசம உரிமை இருக்கு, ரொம்ப இல்ல, கொஞ்சம் சரிசம உரிமை இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாடு சைடு, சவுத் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஆணை உயர்வாகவும் பெண்ணை தாழ்வாகவும் தான் பார்ப்பாங்க. அது மாதிரி கணவர் உயர்ந்தவராகவும் மனைவி தாழ்ந்தவராகவும் தான் கருதப்படுவாங்க இல்லையா? வேதத்தின்படி அவங்க தலையாக இருந்தாலும் அந்த தலை தன்னுடைய அஹ் சரீரத்திற்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நிறைய இடத்துல மனைவிமார்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. ஆனா அந்த மனைவி ஞானம் உள்ளவளாக இருந்தாள் அப்படின்னா அவள் வீட்டை கட்டுகிறவளாக காணப்படுகிறாள் அப்படின்னு நம்ம நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம். மிகுந்த சாந்தத்தோட தன்னை சுற்றி நடக்கிற காரியங்கள் என்னன்னு அறிந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு மகளாக இருக்கிறாங்க அப்படின்னா தன் கணவருடைய சிந்தையை புரிந்து நடக்கிற ஞானத்தை தேவன்கிட்ட தான் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். கேட்டு பெற்றுக்கொண்டு குடும்பத்தை நடத்தணும். நாமளுடைய அபிஷேகத்தோடைய நிறைவு, நம்ம வேத வசனத்தின் அந்த சுவை, தேவ ஆலயத்தின் அந்த பிரசன்னம், இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. சில நேரத்துல கணவர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, மனைவிக்கு தெரியாது. மனைவி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, கணவருக்கு தெரியாது. நீங்க அந்த பிரசன்னத்திலையும் நீங்க அந்த உணர்வுலையும் இருந்து நீங்க நிறைவா பேசுகிற காரியம் அவங்களுக்கு சாதாரணமா இதுக்கு போய் எதுக்கு இவ்வளவு தூரம் எக்ஸாஜரேட் பண்றாங்க, எவ்வளவு தூரம் இத போய் ஒரு பெரிய விஷயமா பேசுறாங்கன்னு அவங்களுக்கு தோணும். நமக்கு கேட்கும் போது இது எரிச்சலா இருக்கும், இது எவ்வளவு பெரிய காரியத்தை நான் சொல்றேன், எவ்வளவு பெரிய அனுபவத்தை நான் ஷேர் பண்றேன் அப்படின்ட்டு. அப்போ ஞானம் உள்ளவர்களாக இருந்து இந்த மிகுந்த சாந்தம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த காரியத்துல என்ன செய்ய மாட்டாங்க, திரும்ப திரும்ப பேசுறதோ, திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றதோ, காரியத்தை விளக்கி சொல்லுகிறதோ இதெல்லாம் செய்யறது இல்ல. அவங்க இந்த இடத்துல அமைதியா போய் தேவன் தருகிற காலத்திற்காக காத்திருக்கிறவர்களாக மாறுறாங்க. தன் மனதை அடக்குகிறவன், வாயி துரு துருன்னு இருக்கும், என்னத்தையாவது பேசலான்னு, இவங்க எப்படி இப்படி நடக்கலான்னு, இது எப்படி அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனாலும் அந்த இடத்துல இருதயத்தை அடக்கி தன் ச தன் சிந்தையை தன் வாயை காத்து கொள்ளுகிறவனை தேவன் பலவான் அப்படின்னு சொல்லுகிறார். நம் இயேசு கிறிஸ்து அதுக்கு பெரிய ரோல் மாடலாக இருந்தார். நம்மளையும் அவரை போல ஒரு சாட்சியாக நிறுத்தணும்னு தேவன் விரும்புகிறார். அப்போ இந்த பலவீனமா நான் சொல்லி எங்க வீட்டுல யாருமே கேட்கறது இல்ல, எங்க வீட்டுல எனக்கு ஒரு மதிப்பே இல்லை, என்னுடைய பக்தி வாழ்க்கை அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்பமா காணப்படுது, நான் சர்ச்சுக்கு ஓடுறதை பார்த்து அவங்க வந்து கேலி பண்றாங்க, இல்ல நான் வந்து சினிமா பார்க்க மாட்டேன், இல்ல நான் வந்து கர்த்தருக்கு விரோதமா செய்ய மாட்டேங்கும் போது இதெல்லாம் என்ன அதாவது பிராக்டிக்கல் லைஃப்லயே இல்லாத காரியத்தை பண்ற அப்படின்ட்டு நிறைய பேர் என்னை வந்து தவறா பாக்குறாங்க. அப்படின்னா நாம என்ன செய்யணும், மிகுந்த அமைதலும் சாந்தமும் உள்ளவர்களாக அந்த காரியத்தை ஏற்றுக்கொண்டு அடக்கி கொண்டு நம்ம இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினது போல நம்மளையும் தேவன் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். பிலாத்துக்கிட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், உனக்கு தெரியுமா நான் எவ்வளவு பெரிய தேவ திட்டத்துல வந்திருக்கேன் தெரியுமா, நான் பிறந்ததே பரிசுத்த ஆவியானவர் தான் தெரியுமா, இந்த மூன்று வருஷத்துல எத்தனை பேரை சுகப்படுத்திருக்கேன், எத்தனை பேரை உயிரோடு எழுப்பியிருக்கேன்னு உனக்கு தெரியுமா, காற்றையும் கடலையும் கூட நான் அதட்டி இருக்கேன், அந்த கல்லறை கிட்ட பிசாசு பிடித்தவன் இருந்தானே அவனை கூட நான் தான் சரி பண்ணேன்னு எங்கேயுமே பிலாத்துக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. இன்கேஸ் கர்த்தர் எக்ஸ்பிளைன் பண் இப்படி ஒரு வாயை திறந்தா கூட பிலாத்துக்கு ஏற்கனவே இவர் குற்றமில்லாதவர்னு சிந்தனை இருக்கிறதுனால விடுதலை கூட பண்ண வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஏன்னா பிலாத்துவே ஓகே சொன்னாலும் அதை எதிர்த்து பேசுற பரிசேயர் சதுசேயர் ஜனங்கள் கூட்டம் நிறைவாக இருக்கிறதுனால இந்த ஜனங்களுக்கு என்னுடைய இந்த காரியத்தை விளக்கி சொன்னால் புரியவும் செய்யாது. அதனால் நான் மிகுந்த அமைதியில் உள்ளவளாக இருந்து இந்த காரியத்தை நடப்பித்து நான் யார் என்பதை காட்டுறேன்னு அவர் இருந்துட்டார். நம்மளையும் கர்த்தர் அப்படிதான் சொல்றார். ஆஹ் வருத்தப்படாதீங்க, ரொம்ப சோர்ந்து போகாதீங்க, வேதத்தை நல்லா வாசிங்க, கர்த்தரை இருக்க பற்றி கொள்ளுங்க. தன்னை தேடுகிற ஒருவரையும் அவர் கைவிடுகிறதே இல்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபட போவதும் இல்லை. God bless you.